செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓரமா நின்று அமைதியா பாருங்க. உங்க நகையில் பத்திரம், கட்டப்பையில செல்போன் வச்சிருப்பீங்க. மேலாப்புல கூட்டத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாது. அதனால நம்ம பொருளை கவனமா பார்த்துக்கணும். நகை அணிந்திருக்க முதியோர்கள் இருட்டு பகுதி பக்கம் போகாதீங்க. நம்ம கூட துணைக்கு வந்திருக்கவங்களோட பாதுகாப்பா இருங்க. மாநகர காவல்துறை சார்பாகவும் திலகர் திடல் காவல் சார்பாகவும் உங்கள் பக்தகோடி மக்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் ஷண்முகம் தற்குடம் தெய்வகுமாரம் குலபோதரம் தேவதேனாபரிம் மண்டே சர்வகாரியார்த்ததத்தரே தத்புருஷாய வித்மஹே மகாதேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஸ்கந்தவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, கஜமகாதரவர்த்தனுக்கு, வேலுடை கந்தனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தேவானை நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. கஜமுகாசுர வதமானது நடைபெறுகிறது. மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதம் கொண்ட யானையை முருகப்பெருமான் அழிக்கும் காட்சி. மதம் என்பது மனிதனுக்கு ஆகவே ஆகாது என்பதை உணர்த்தக்கூடிய காட்சி. கோபத்தின் உச்சகட்டமே மதமாகும். அந்த மதத்தை அழிக்கக்கூடிய காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஸ்கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. பக்தமை என்பவர்கள் தங்களது உடைமையை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஷண்முகம் தற்குடம் தெய்வகுமாரம் குலபோதரம் தேவதேனாபரிம் மண்டே சர்வகாரியார்த்தசித்தரே. சுப்பிரமணியம்.
அடுத்ததாக விசேஷமான முறையிலே சிங்கமுகாசுர வதமானது நடைபெற உள்ளது. மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் மிதம் விட்டரமிதக்கிரமே திரேதானதனே படமோ தபோடபத்தவாகோக்தே போதுபத்தவாக.
போடு, இப்பதான் சுவிட்சை போட்டாக்கா. இந்த சூரசம்ஹாரம் நிகழ்வை காண வந்திருக்கும் பக்த கோடி மக்கள் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக முக்கிய அறிவிப்பு.
ஓம் நிகிருத்மைரதாதனைः காலேன துர்மாபரணைः இந்திராஜாகரகஸ்ரஜகத் அக்னிர்விப்ராஷ்டிவதனாः வாரிக்மேரதத்ரிகாः கும்பகர்ணோபயோவர்ணைः வித்யாத்தேன பிரம்மண்யாஹம் விப்ரஹ்மண்யாஹம் விப்ரஹ்மண்யாம்.
கூட்டம் அதிகமாக இருக்கு. விசேஷம் முருகப்பெருமான் ரெடி ஆயிட்டாரு. கொஞ்சம் நடுவு இருங்க, நடு ரோட்டில் நிற்கிற வழி விடுங்க, வழி விடுங்க. லெக்காப்ச மூவ்மெண்ட்டு. முருகப்பெருமான் எம்பெருமான் உக்கிரமா இருக்காரு. நடு ரோட்ல நிக்கிறவங்க இடதுபுறம் வலதுபுறம் ஓரமா வழி விடுங்க. டைம் ஆச்சு, துவம்சம் பண்றதுக்கு டைம் ஆச்சு. அரக்கனுக்கு நேரம் வந்துருச்சு, ஆயில் முடியறதுக்கு. உங்க நகைகள் பத்திரம், செல்போன் பத்திரம், குழந்தைகளை கையில பிடிங்க. இந்த செல்ஃபி எடுக்கிற கொஞ்சம் நிறுத்துங்கப்பா. எங்க பார்த்தாலும் இந்த செல்ஃபி செல்ஃபி தான். போல செல்ஃபி எடுக்கிறவங்க பூரா முதல்ல பேட்டரி போட்டிருக்கீங்களா? இந்த மெழுகு வர்த்தியை காட்டிக்கிட்டு இந்த இது பண்ணுவாங்க பாருங்க, அது மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்த செல்லை வச்சுக்கிட்டு அப்புறம் கீழே தட்டி விட்டு கூட்டத்தில் விழுந்து வச்சு செல்லை காண சாருன்னு வர்றது.
கஜமுகாசுரன் முதலாவதாக கஜமுகாசுரன் முகத்தை மாத்துங்கய்யா.
செல்ஃபி எடுக்கிறவங்க கொஞ்சம் சாமியை கும்பிடுங்க.
கஜமுகாசுரன் கொண்டு வாங்கய்யா.
நீங்க வந்தது எல்லாத்துக்கும் தெரியும், டிவியில காட்டிடுவாங்க.
ஞான முகத்தை வைங்க. அதுல
செல்ஃபி எடுத்து வீட்டுல போய் நான் சாமி கும்பிட போனேன்னு சொல்லி அதுக்கு ஒரு சாட்சி.
கஜமுகாசுர வதம் முதலாவதாக நடக்கக்கூடிய கஜமுகாசுர வதம். அந்த கஜமுகாசுர வதம் தான் முதல்ல நடக்கும். யானை முகத்தை வைங்க.
தயவு செய்து நடு ரோட்டில் இருந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க.
வாங்க வாங்க வாங்க,
காவல்துறை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுத்துட்டு வாங்க.
சாமியை கூப்பிடுங்க சார். செல்ஃபி எடுத்து என்னத்தை பண்ண போறீங்க?
கொஞ்சம் அப்படியே பாறையை விட்டு நில்லுங்கய்யா.
சாமியை நேரா பாக்குறீங்க, அதை செல்ஃபி எடுத்து வைக்கிறீங்க.
எல்லாரும் பாறையை விட்டு நில்லுங்க. வெற்றிவேல முருகனுக்கு, ஞானவேல முருகனுக்கு, கந்தவேல முருகனுக்கு, சக்திவேல முருகனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா.
ஓரமா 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 நில்லுங்க. வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, சாமிக்கு வழி விடுங்க.
அப்படியே பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க.
இடதுபுறம் வலதுபுறம் ஓரமா நில்லுங்க. ரெடி ஆயாச்சு. நிகழ்ச்சி நடைபெற போகுது. நகைகள் பத்திரம் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். கவனமா இருக்கணும். இருட்டு நேரம்.
ஐயா 3 தடவை முன்ன பின்ன போயிட்டு வாங்கய்யா. இந்த கஜமுகாசுரன்கிறது மதம் கொண்ட யானை, அப்படியே கோபத்தோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்ப முருகப்பெருமான் வதம் செய்ய போறார். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா. மூணாவது தடவை வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல முருகனுக்கு, கந்தவேல முருகனுக்கு, சக்திவேல முருகனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா.
வழி விடுங்க, வழி விடுங்க. இடதுபுறம் வலதுபுறம் ஓரமா நில்லுங்க.
வேகம் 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 வேகம்.
வழி விடுங்க, வழி விடுங்க. முருகப்பெருமானுக்கு வழி விடுங்க. அவர் தயாராயிட்டாரு. அதர்மம் ஒழிக்கும், தர்ம நிலைக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் அவர்களால் அரக்கனை சூர சம்ஹாரம் செய்யும் நிகழ்வை காண வந்திருக்கும் பக்தோடி மக்கள் அனைவருக்கும் மதுரை மாநகர காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நகை அணிந்திருக்கும் பெண் பக்தர்கள் நகையின் மீது கவனமா இருக்கணும்.
கஜமுகாசுர வதம் செய்த முருகனுக்கு தீபாராதனையாக வெற்றிவேல முருகனுக்கு, ஞானவேல முருகனுக்கு, கந்தவேல முருகனுக்கு, சக்திவேல முருகனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா. அடுத்ததாக சிங்கமுகாசுரன். அடுத்ததாக வரக்கூடிய சிங்கமுகாசுரன்.